எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க, பெருமையாக இருக்குது. ஏன்னா ஜீரோ குல கூட, அதாவது என்னை போன்ற எண்ணற்ற ஜீரோ குல கூட வாய்ப்பு கொடுத்து சம்பாதிக்க வச்சு அவங்க சந்தோஷப்படுத்தி அதில் மகிழ்ச்சி காண்ற நம்ம TRANZINDIA நிறுவனத்துடைய ஒரு அற்புதமான இந்த ஒரு செமினார் ப்ரோக்ராமில் உங்கள் முன்னால் நிற்கிறதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நமது TRANZINDIA நிறுவனத்திற்கும் அவர் honourable CMD doctor V Mohanraj sir அவர்களுக்கும், என்னுடைய team top leader, my mentor, king maker Thiru DURAIRAJ sir அவர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸ் வர்றதுக்கு முன்னால் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. ஒரு 7 வருஷம் 15 கம்பெனியில் வெளில வேலை பார்த்துருக்கேன். நம்ம TRANZINDIA வரும்பொழுது ஒரு 2 வீலர் கூட வாங்க வழி இல்லைங்க, வாங்க முடியலை. ஆக்சுவலாக வந்து TRANZINDIA ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வாய்ப்பை எடுத்து செய்ய ஆரம்பித்தேன். அடுத்த 3 வருஷங்க எனக்குன்னு சொந்தமாக 10 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ஃபோர்ட் ஃபியஸ்டா அப்படிங்கிற பிராண்ட் நியூ கார் வாங்க முடிஞ்சதுங்க. இந்த பிஸ்னஸை தொடர்ச்சியாக கம்பெனி காட்டின வழிமுறைப்படி எங்கள் லீடர்ஸ் கொடுத்த சப்போர்ட் படி தொடர்ந்து செஞ்சோம். ஒரு 10 வருஷத்தோட முடிவில் நம்ம TRANZINDIA நிறுவனத்தின் மூலியமாக உலக பணக்காரர்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய மெர்சிடிஸ் பென்ஸு காரை 2019 வாங்கும்பொழுது கூட ராஜா சார் சொன்னாருங்க, பெரிய பெரிய பணக்காரங்க கூட வாங்குறதுக்கு யோசிக்கிற காருன்னு சொன்னார். அந்த காரை வாங்கினது மட்டும் இல்லாமல் கடந்த 5 வருஷமாக TRANZINDIAவில் இருக்கிறதுனால சக்ஸஸ்ஃபுல்லாக கோவிட்டுங்கிற ஒரு அரக்கன் குறுக்க வந்தாலும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக என் டீமை ரன் பண்ணி இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாறி இருக்கிறேன். நம்ம TRANZINDIA பிஸ்னஸ்க்குள்ள வரும் பொழுது எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா TRANZINDIA பிஸ்னஸ் எடுத்தால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், கார் வாங்கலாம், டூர் போகலாம்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம காதால் கேட்டிருப்போம். இன்னும் நிறைய அடுத்த கட்டத்தில் சென்னையில் வாங்கிட்டாங்க, சென்னையில் அச்சீவ் பண்ணிட்டாங்க, மதுரையில் அச்சீவ் பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூரில் அச்சீவ் பண்ணிட்டாங்கலாம் சொல்லியிருப்பாங்க. அதையும் காதால் கேட்டிருப்போம். இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான செமினாரில் அந்த அச்சீவர்களையும் சாதனையாளர்களையும் கண்ணுக்கு நேராக பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு போனால் போதுமா? இந்த இடத்துக்கும் இந்த அச்சீவ்மெண்ட்டும் நம்மளும் அடையணும் அப்படின்னா இங்கே இருந்து போகும்போது அசைக்க முடியாத நம்பிக்கையோட TRANZINDIA நிறுவனத்தின் மேலேயும் நம்மளுடைய டாப் லீடர்ஸ் மேலேயும் அசைக்க முடியாத நம்பிக்கையோட இந்த இடத்துல இருந்து ஒரு ஆக சிறந்த இலக்கை வச்சு வெற்றியை பெற்றே ஆகணும் அப்படிங்கிற வெறி கொண்டு யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேரும் இந்த மேடைக்கு வர முடியும், வர வேண்டும், வந்தே ஆக வேண்டும் என கேட்டுக்கிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம நிறுவனத்திற்கும் என்னுடைய லீடர்ஸ்க்கும் உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார்.